போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்று கூறிதான் அவர் மெதுவாக வந்தார். அதை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொ எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாகனம் வேகமாக வந்திருந்தால் பின்னாலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ மற்ற பல விபத்துகள் ஏற்படும். இவைகளெல்லாம் தடுப்பதற்காகத்தான் மெதுவாகத்தான் அந்த வாகனம் அங்கேருந்து வந்தது.
இப்போ அந்த போஸ்ட்மார்ட்டங்கள் பண்ணது கூட பார்த்தீங்கன்னா வந்து வேக வேகமாக பண்ண மாதிரியான விஷயங்கள் வருது.
ஆமாம், அதாவது அதாவது உடல் கூராய்வுங்கிறது மாலை, அதாவது ஆஃப்டர் சன்செட்டு பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க.
எப்படி போகுது?
மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது பேருக்கு அவங்க உடல் கூராய்வு செஞ்சுருக்காங்க. நைட்டே வந்து எம்பாம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இது ஒரு ஒரு இது எப்படிக்கான இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு? இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க? அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூராய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா? இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கிலே நாங்கள் இன்றைக்கு கொடுத்து தொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு பல்வேறு மா பல்வேறு சரௌண்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்கள் அதிகமான அளவில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வந்ததாகவும் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த எதுக்காக எங்கேருந்து வருது அந்த ஆம்புலன்ஸு, எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது, இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இதையும் எங்களுடைய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம்.
சார், ஆறு மணி நேரமா தாமதம் வந்தா சார், ஆறு மணி நேரத்துக்கு தலைவர் தாமதம் வந்தா பிரச்சனைங்கிற மாரி இருங்க இருங்க, அவங்க கேட்டு இருங்க, நான் கேட்கல, சொல்லுங்க sir, இருங்க.
இல்லை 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 sir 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 அங்கே சார் அங்கே வந்து மூணு டு பத்து தான்.
ஆ இருங்க இருங்க சார்.
மூணு டு பத்துக்குள்ளே எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்திருக்காரே தவிர அதில் எந்த விதமான காலதாமதமும் இல்லை. அதாவது சாலை வழியாக வருகிற பொழுது மெதுவாகத்தான், ஏன்னா மக்கள் வந்து இருந்து ரெண்டு பக்கங்களும் நின்று பார்க்குறாங்க. அப்போ வேக வேகமாக வாகனத்தை ஓட்டி வர முடியாது. அப்போ ஏதாவது விபத்துகள் ஏற்படும். அதில் தடுப்பதற்காகத்தான் அவர் மிகவும் கவனமாக வந்திருக்கிறார்.
சார், மனு தாக்கல் பண்ணிட்டீங்களா? இப்போ எப்போ சார் எப்போ
ஆ பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
இல்ல அது நீங்க பண்ணல.
எப்போ எப்போ விசாரணைக்கு வருது?
விசாரணைக்கு மத்தியானம் ரெண்டே காலுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிறகு நாங்கள் ரிஜிஸ்டர் கேட்டுட்டு அடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
இல்ல சார், இப்ப அந்த மனுல அந்த மனுல ஆ
ஆ இல்லை, எங்களுக்கு இதுவரையும் அது மாதிரி தகவல் எதுவும் வரல சார். நே இல்லை, நாங்கள் வந்து நேற்று நாங்கள் வந்து சென்னை அமர்வு நீதி அரசர்கிட்ட நாங்கள் வந்து நேற்று ரெப்ரசன்ட் பண்ணோம். அவங்க அவங்க வந்து இன்றைக்கி எங்களுக்கு கொடுத்து அனுமதி கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி பண்ணுங்கன்னு. இதுக்கு பிறகு உள்ளே போயிட்டு என்னங்கிறத ஃபர்தராக டெவலப்மெண்ட் கேட்டு வந்து உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன்.
சார், அந்த உங்க பு- உங்க அது ஒரிஜினல் தாக்கல் செய்த மனுல முக்கியமா என்னென்ன பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க?
ஆ இல்லை, அதுதான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கோம்.
இல்ல இல்ல அது வந்து ச- ஒரு முன்னாள் அமை அமைச்சரை பத்தி தான்.
முக்கியமாக வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது.
ஆ.
இந்த இதை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் தலைவர் Vijay அவர்களுடைய பரப்புரைக்கு எதிராகவும் ஒரு வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து அதை ஹைலைட் பண்ணியிருக்கோம். அதை ஃபுல்லாக படிச்சிங்க படிங்க உங்களுக்கு. அதான் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணியிருக்கோம் அந்த அஃபிடவிட்டை.
ஏடிஜிபி வந்து ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருந்தாங்கன்ற சொல்லிட்டாங்க. அதை அண்ணாமலை கூட வந்து அதை மறுப்பு தெரிவித்து பேசிட்டாங்க.
இல்லை, ஐநூறுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கி கூட காலைல டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர் வந்து அடிஷ்னல் டிஜிபி அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள். நூற்றி பதினேழு நூற்றி முப்பத்தேழு காவல் அவர்கள் காவலர்கள் தான் வந்து பணியில் அமர்த்தப்பட்டார்கள் சொல்லியிருக்காங்க. ஐநூறுங்கிறது பொய். ஏன்னா ஏடிஜிபியே சொல்லியிருக்காரு.
சரி, ஓகே சார். நீங்கள்
நான் போயிட்டு உள்ள போயிட்டு வரேன்.
மைக் வை.
இல்லை சார், நாங்கள் வந்து எங்களுக்கு நேற்று நேற்று வந்து நாங்கள் நீதி அரசரை அணுகி இன்றைக்கு உடனடியாக எங்களுடைய விசா எங்களுடைய மனுவை விசாரணை கேட்டுக்கொண்டு சிபிஐ விசாரணை கேட்பதற்கு நீங்கள் கேட்டிருந்தோம். அதன்படி இன்றைக்கு நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால உள்ளே சென்றிருக்கிறார்கள் மனுவை தாக்கல் செய்வதற்கு. இதுக்கு பிறகு உள்ளே போய் ரிஜிஸ்டரில் என்ன நடந்தது என்று கேட்டுக்கொண்டு வந்து மீண்டும் உங்களுக்கு நான் அப்டேட் செய்கிறேன்.
சார், யார் நேம்ல? ஆதவ் அர்ஜுனா அவர் நேம்ல.
Aadhav Arjuna Aadhav Arjuna Okay sir.
அவர் பேர். Thank you sir. போயிட்டு வந்து அப்டேட்.
தொண்டர்களுக்கோ அல்லது வாகனங்களுக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது, போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்று கூறிதான் அவர் மெதுவாக வந்தார். அதை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொ எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாகனம் வேகமாக வந்திருந்தால் பின்னாலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ மற்ற பல விபத்துகள் ஏற்படும். இவைகளெல்லாம் தடுப்பதற்காகத்தான் மெதுவாகத்தான் அந்த வாகனம் அங்கேருந்து வந்தது.
இப்போ அந்த போஸ்ட்மார்ட்டங்கள் பண்ணது கூட பார்த்தீங்கன்னா வந்து வேக வேகமாக பண்ண மாதிரியான விஷயங்கள் வருது.
ஆமாம், அதாவது அதாவது உடல் கூராய்வுங்கிறது மாலை, அதாவது ஆஃப்டர் சன்செட்டு பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க.
எப்படி போடுறேன்?
மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது பேருக்கு அவங்க உடல் கூராய்வு செஞ்சுருக்காங்க. நைட்டே வந்து எம்பாம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இது ஒரு ஒரு இது எப்படிக்கான இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு? இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க? அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூராய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா? இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கிலே நாங்கள் இன்றைக்கு கொடுத்து தொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு பல்வேறு மா பல்வேறு சரௌண்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்கள் அதிகமான அளவில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வந்ததாகவும் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த எதுக்காக எங்கேருந்து வருது அந்த ஆம்புலன்ஸு, எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது, இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இதையும் எங்களுடைய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம்.
சார் ஆறு மணி நேரமா தாமதம் வந்தா சார், ஆறு மணி நேரத்துக்கு தலைவர் தாமதம் வந்தா பிரச்சனைங்கிற மாரி இருங்க இருங்க, அவங்க கேட்டு சொல்லுங்க.
இல்லை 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 sir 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 அங்கே சார் அங்கே வந்து மூணு டு பத்து தான், மூணு டு பத்துக்குள்ளே எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க.
இருங்க, நான் கேட்கல, சொல்லுங்க sir, சொல்லுங்க, இருங்க. ஆ இருங்க இருங்க சார்.
அந்த அடிப்படையில் தான் அவர் வந்திருக்காரே தவிர அதில் எந்த விதமான காலதாமதமும் இல்லை. அதாவது சாலை வழியாக வருகிற பொழுது மெதுவாகத்தான், ஏன்னா மக்கள் வந்து இருந்து ரெண்டு பக்கங்களும் நின்று பார்க்குறாங்க. அப்போ வேக வேகமாக வாகனத்தை ஓட்டி வர முடியாது. அப்போ ஏதாவது விபத்துகள் ஏற்படும். அதில் தடுப்பதற்காகத்தான் அவர் மிகவும் கவனமாக வந்திருக்கிறார்.
சார், மனு தாக்கல் பண்ணிட்டீங்களா? இப்போ எப்போ சார் எப்போ
ஆ பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
இல்ல அது நீங்க பண்ணல
எப்போ எப்போ விசாரணைக்கு வருது?
விசாரணைக்கு மத்தியானம் ரெண்டே காலுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிறகு நாங்கள் ரிஜிஸ்டர் கேட்டுட்டு அடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
இல்ல சார், இப்ப அந்த மனுல அந்த மனுல ஆ
ஆ இல்லை, எங்களுக்கு இதுவரையும் அது மாதிரி தகவல் எதுவும் வரல சார். நே இல்லை, நாங்கள் வந்து நேற்று நாங்கள் வந்து சென்னை அமர்வு நீதி அரசர்கிட்ட நாங்கள் வந்து நேற்று ரெப்ரசன்ட் பண்ணோம். அவங்க அவங்க வந்து இன்றைக்கி எங்களுக்கு கொடுத்து அனுமதி கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி பண்ணுங்கன்னு. இதுக்கு பிறகு உள்ளே போயிட்டு என்னங்கிறத ஃபர்தராக டெவலப்மெண்ட் கேட்டு வந்து உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன்.
சார், அந்த உங்க அங்க அது ஒரிஜினல் தாக்கல் செய்த மனுல முக்கியமா என்னென்ன பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க?
ஆ இல்லை, அதுதான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கோம்.
இல்ல இல்ல அது வந்து ச- ஒரு முன்னாள் அமை அமைச்சரை பத்தி தான்.
முக்கியமாக வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது. இந்த இதை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் தலைவர் Vijay அவர்களுடைய பரப்புரைக்கு எதிராகவும் ஒரு வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து அதை ஹைலைட் பண்ணியிருக்கோம். அதை ஃபுல்லாக படிச்சிங்க படிங்க உங்களுக்கு. அதான் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணியிருக்கோம் அந்த அஃபிடவிட்டை.
சார், ஏடிஜிபி வந்து ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருந்தாங்கன்ற சொல்லிட்டாங்க. அதை அண்ணாமலை கூட வந்து அதை மறுப்பு
இல்லை, ஐநூறுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கி கூட காலைல டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர் வந்து அடிஷ்னல் டிஜிபி அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், நூற்றி பதினேழு நூற்றி முப்பத்தேழு காவல் அவர்கள் காவலர்கள் தான் வந்து பணியில் அமர்த்தப்பட்டார்கள் சொல்லியிருக்காங்க. ஐநூறுங்கிறது பொய். ஏன்னா ஏடிஜிபியே சொல்லியிருக்காரு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.